சமஸ்கிருதத்தினுடைய வந்த மொழி, சமஸ்கிருதத்தினுடைய கிளை மொழி தான் கன்னடத்தினுடைய முதல் நூலாக இருக்கிற தமிழும் சமஸ்கிருதமும் கலந்து ஒரு எழுத்தை நாம உடலினுடைய எந்த உறுப்பிலிருந்து உச்சரிக்கிறோம் என்ற செய்தியை மனித வாழ்க்கையே அகம் புறம்னு பகுத்து இன்னைக்கு கீழடியில கிடைத்திருக்கிற அகழ்வாய்வு பொருட்களில் ஒன்று கூட இந்த கன்னடம் கிபி 8, 9ஆம் நூற்றாண்டுல தான் அந்த மொழியிலையும் அடித்தட்டு மக்களை குறித்தும்.
ஐயா, சமீபத்துல நடந்த இந்த இசை வெளியீட்டு விழா இருக்கு இல்லையா, இதுல கமல்ஹாசன் அவங்க பேசின ஒரு விஷயம் வந்து விவாதத்துக்குரிய ஒரு பொருளா மாறி இருக்கு. அதாவது வந்து தமிழ்ல இருந்து தோன்றியதுதான் கன்னடம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய பார்வை என்ன ஐயா?
அடிப்படையா கமலஹாசன் சொல்லியிருக்கிற செய்தி மொழியியல் அறிஞர்கள் பல நூற்றாண்டுகளா சொல்லிட்டு இருக்கிற ஒரு செய்தி தான். உலகம் எங்கும் கிட்டத்தட்ட ஒரு 7000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கின்றன. மொழி குடும்பங்கள்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு 140 மொழி குடும்பங்கள் இருக்கின்றன. இந்தியாவிலேயே 4 மொழி குடும்பங்கள் இருக்கின்றன. இந்தோ ஆரிய மொழி குடும்பம், சீன திபேத்தி மொழி குடும்பம், ஆஸ்ட்ரோ ஆஸ்திரேலிய மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம். 4 மொழி குடும்பங்கள் இருக்கிறது. இந்த மொழி குடும்பங்கள் எவ்வாறு தீர்மானிக்கப்படுகிறதுனா, ஒரு மொழியில் இருக்கக்கூடிய அடிப்படை சொற்கள், அடிப்படை சொற்கள்னா நம்முடைய சின்ன வயசுல குழந்தைகளுக்கு சொல்லி தருவோம்ல, கண்ணு, காது, மூக்கு அப்படிங்கிற மாதிரியான அடிப்படை சொற்கள். எண்கள் இருக்குல்ல, 1 2 3ன்னு, இந்த எண்கள், இந்த மாதிரியான அடிப்படை பெயர் சொற்கள், வினை சொற்கள், இதையெல்லாம் வைத்து ஒரே மாதிரி அமைந்திருக்கிற மொழிகளை மொழி குடும்பங்கள்னு தீர்மானிக்கிறாங்க. கால்டுவெல் அவர்கள் 1856 ஒரு முறையும் 1875 ஒரு முறையும் 2 நூல்கள் எழுதுறார், திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு. அதற்கு முன்னாடி வரைக்கும் நம்முடைய தாத்தன் பாட்டன் தலைமுறை என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, சமஸ்கிருதத்தினுடைய வந்த மொழி, சமஸ்கிருதத்தினுடைய கிளை மொழி தான் தமிழ்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. கால்டுவெல் அவர்கள் தான் நம்ம தனித்துவமான மொழி, அவர்களுடைய மொழி அமைப்பும் பெயர் சொல்லும் வினை சொல்லும் வேற மாதிரி இருக்கு, நம்ம கிட்ட இருக்கிற அமைப்பு வேற மாதிரி இருக்குன்றது நிறுவனவர் கால்டுவெல் அவர்கள் தான். இப்ப கமலஹாசன் சொல்லியிருக்கிற செய்தி என்னன்னா, இந்த மொழி இங்கிருந்து கிளைத்து போன மொழி என்பதுதான் அவர் அடிப்படையா சொல்லியிருக்கிற செய்தி. தமிழனுடைய முதல் நூலாக இருக்கிற தொல்காப்பியம் கிட்டத்தட்ட கிமு 2ஆம் நூற்றாண்டு, கிமு 200ன்னு சொல்லலாம். அதற்கும் முன்னாடி 5000 10,000 ஆண்டுகள் சொல்லக்கூடிய மொழியியல் அறிஞர்கள் இருக்கிறாங்க. ஆனால் கன்னடத்தினுடைய முதல் நூலாக இருக்கிற கவிராஜ மார்க்கம் என்கிற நூல் கிபி 9ஆம் நூற்றாண்டில், இப்ப பொது ஆண்டுன்னு சொல்றோம் இல்லையா, 900க்கு பிறகு, கிட்டத்தட்ட நம்ம பிற்கால சோழர்கள் பொன்னியின் செல்வன் படம் பார்க்கிறோம் பாருங்க, அந்த காலகட்டத்தில கவிராஜ மார்க்கம் என்கிற முதல் இலக்கண நூலே வருகிறது. அப்ப கன்னட சகோதரர்களுக்கு நாம் என்ன கேட்கிறோம், அந்த கிபி 900க்கு முன்னாடி மக்கள் அந்த பகுதியில் இருந்தாங்கல்ல, அவங்க என்ன மொழி பேசிட்டு இருந்தாங்க? 900ல ஒரு மொழி கிடைக்கிறது. அப்ப அவங்க பேசிட்டு இருந்த அந்த மொழி தமிழாக இருந்தது. தமிழ் மன்னர்களுடைய ஆட்சி அங்க குறைந்து போன காரணத்தினாலையும், வட இந்தியாவிலிருந்து சமஸ்கிருத மொழி அங்க வந்த காரணத்தினாலையும் தமிழும் சமஸ்கிருதமும் கலந்து சில மொழிகள் உருவாகின. தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அதெல்லாம். அப்படித்தான் கன்னடம் உருவானது. அதனால் கன்னடத்தின் மூல மொழி தமிழ் மொழி என்பது கமலஹாசன் சொல்லியிருக்கிற செய்தி அல்ல, மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் பல்வேறு எடுத்துக்காட்டுகளோடு நிறுவி இருக்கிற செய்தியாகும்.
ஐயா, தமிழ் மொழியோட உயரம் என்ன, தொன்மை என்ன, அதோடைய பழமை என்ன ஐயா?
எல்லோரும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு செய்தி, தமிழ்ல கிடைக்கிற முதல் நூல் வந்து தொல்காப்பியம். தொல்காப்பியர் வந்து 250க்கும் மேற்பட்ட இடங்கள்ல என்பனார், மொழிமனார், என்ப, மொழிப என்ற வார்த்தைகளை பயன்படுத்துறார். அப்படின்னா என்ன பொருள்னா, நான் சொல்லலப்பா, எனக்கு முன்னாடியே இருந்தவங்க சொல்லிட்டாங்க, அதை நான் எடுத்து எழுதுறேன்றார். அப்போ மொழியியல் அறிஞர்கள், இலக்கிய அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தொல்காப்பியருக்கு முன்பே தமிழில சில 10 இலக்கண நூல்களும் நூற்றுக்கணக்கான இலக்கிய நூல்களும் இருந்திருக்கணும். இப்ப நாம படிக்கிற 10 பாட்டு 8 தொகைக்கு முன்னாடியே முதுகுருகு, பெருநாரை, களரியாவிரை என்ற பெயர்லெல்லாம் நூல்கள் இருந்திருக்கிறது. அந்த ஓலைச்சுவடிகள் நமக்கு கிடைக்கல. அப்ப தமிழ் மொழியினுடைய தொன்மை என்னன்னா, சிறப்பு என்னன்னா, உலக மொழிகள்ல சொல்லப்படாத பல செய்திகளை நாம சரியாக சொல்லியிருக்கிறோம். ரொம்ப குறிப்பா உச்சரிப்பியல் என்று சொல்லப்படுகிற ஃபோனிட்டிக்ஸ், ஒரு எழுத்தை நாம உடலினுடைய எந்த உறுப்பிலிருந்து உச்சரிக்கிறோம் என்ற செய்தியை ஐரோப்பிய மொழியில இருக்கிறவங்க இப்பதான் சிந்திக்க ஆரம்பிச்சாங்க 14, 15ஆம் நூற்றாண்டுல. ஆனா தொல்காப்பியர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எழுதினார். ரொம்ப வேடிக்கையா சொல்லணும்னா, அந்த பானா மானா இந்த ரெண்டு எழுத்துக்கு தான் உதடுகள் ஒட்டும். ஒரு விடுகதை கூட சொல்லுவோம், அண்ணனுக்கு எட்டாது தம்பிக்கு எட்டும்னு சொல்லுவாங்க. இந்த பகரம் மகாரம் ரெண்டும் தான் இதழ் இயைந்து பிறக்கும்னு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஃபொனிட்டிக்ஸை பத்தி இவர் எழுதியிருக்கிறார். தமிழருடைய வாழ்க்கை இருக்கு இல்லையா, உலக அளவுல அறச்செய்திகளை எல்லாரும் சொல்லுவாங்க. எப்படி வாழணும், ஏழைகளுக்கு உதவணும், மனிதநேயத்தோடு இருக்கணும், உயிர்கள் மேல அன்பு செலுத்தணும். ஆனால் மனித வாழ்க்கையே அகம் புறம்னு பகுத்து இலக்கணம் காண முயற்சித்த ஒரே மொழி தமிழ் மொழி இந்நாள் வரையில. மற்றெல்லாம் தனித்தனியா பாடல்கள் இருக்கும். இப்படி தமிழுடைய தொன்மை என்பது நம்முடைய அது தொடர்ந்து வருகிற 10 பாட்டு 8 தொகை நூல்கள்ல இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை.
கடவுள் வழிபாடு கூட அன்பு நன்றி உணர்வின் பார்ப்பட்டிருந்தது. இன்னைக்கு கீழடியில கிடைத்திருக்கிற அகழ்வாய்வு பொருட்களில் ஒன்று கூட கடவுள் உருவமோ கடவுள் வழிபாட்டு செய்திகளோ இல்லை. சுற்றி இருக்கிற மனிதர்களை போற்றி இருந்திருக்கிறாங்க. தமிழ் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாகவும் உயர்ந்ததாகவும் இருக்கிறது. அதனால்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனுடைய வரிகள் ஐநா சபையினுடைய வெளிப்புற சுவற்றில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டிருக்கின்றன. உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தமிழினுடைய தொன்மையை குறித்தும் அதனுடைய அறச்செய்திகளை குறித்தும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. தமிழ் உலக மொழிகள் மிகச்சிறந்தது என்பதால் தான் இந்தியாவில் முதன் முதலாக செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட மொழி தமிழ் மொழி.
கன்னட மொழியுடைய தொன்மை என்ன ஐயா? கன்னட மொழியுடைய வரலாறு என்ன?
கன்னட மொழியினுடைய வரலாறு அப்படின்னாக்கா தேவநேய பாவாணர் திராவிட தாயின்னு ஒரு நூலை எழுதுகிறார். நம்முடைய தென்னிந்தியாவில் தமிழ் வழங்கப்பட்டு கொண்டிருந்த பகுதியில் சமஸ்கிருதம் வந்து கலந்த பிறகு ஒவ்வொரு மொழியாக பிரிந்து செல்கின்றன. முதல்ல பிரிந்து போன மொழி தெலுங்கு. அது கிமு 200 அல்லது 400லேயே பிரிஞ்சு போயிடுச்சு. அதற்கு பிறகு கன்னடம் பிரிகிறது. இந்த கன்னடம் வந்து கிபி 8, 9ஆம் நூற்றாண்டுல தான் இலக்கணம் எழுதுகிற அளவுக்கு வராங்க. ஆனால் ஒரு 6, 7ஆம் நூற்றாண்டுலேயே கன்னட மொழியினுடைய சில கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. நான் முன்னாடியே சொன்ன அந்த கவிராஜ மார்க்கம் என்பதை வந்து ஒரு மன்னன் அல்லது ஒரு புலவனாக இருந்த ஒருவர் அமோகவர்ஷன் என்பவர் எழுதுகிறாரு. அதிலிருந்து தான் இலக்கணம் சொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கன்னட மொழி தாய்மொழியாக கொண்டவர்கள் கொண்டாடுகிற மொழிதான். அதுவும் கிட்டத்தட்ட வந்து 8 ஞானபீட விருதுகளும் கிட்டத்தட்ட 63க்கும் மேற்பட்ட சாகித்ய அகாடமி விருதுகளையும் அங்கே பெற்றிருக்கிறாங்க. அந்த மொழியிலையும் அடித்தட்டு மக்களை குறித்தும் திருநங்கைகளை குறித்தும் தலித்துகளை குறித்தும் மிகச்சிறந்த இலக்கியங்கள் வருது. அந்த மொழியின் மீது நமக்கு எதுவும் வெறுப்பு கிடையாது. ஆனால் வரலாற்று அடிப்படையில் அந்த மொழி ஏன் நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போச்சுன்றதுக்கான 4 காரணங்களை நம்முடைய மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் வைக்கிறார். ஒன்று, தமிழ் மன்னர்கள் இந்த தென்னிந்தியா முழுவதும் ஆண்டு கொண்டிருந்த சூழ்நிலை மாறி வடநாட்டிலிருந்து வந்தவர்கள் அந்த பகுதியை கைப்பற்றுகிறார்கள். அதனால தமிழ் மன்னர்கள் அங்க இல்லாம போயிட்டாங்க. இன்னொன்னு, நம்முடைய தக்கான பீடபூமி இந்த விந்திய சத்புரா மலைகளுக்கு பக்கத்தில் இருந்ததால் அவருடைய உச்சரிப்பு முறையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு தமிழையே வேறு மாதிரி உச்சரிக்க ஆரம்பித்தார்கள். மூன்றாவதாக, தமிழ் மொழியோடு சமஸ்கிருதம் கலக்கிற அந்த கலப்பை அவர்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அந்த மொழி திரிவு ஏற்பட்டது. ஆனால் திராவிடத்தாய் நூலில் தேவநேய பாவாணர் எதை சொல்லுகிறார் என்றால், தமிழ் மொழியில் இருக்கிற வாக்கிய அமைப்பு, சின்டெக்ஸ்ன்னு நாம ஆங்கிலத்தில் படிச்சிருப்போம், SVOI, அந்த மாதிரி படிக்கக்கூடிய சிஓசின்னு படிச்சிருப்போம். இங்க நாம எப்படி பேசுகிறோமோ, முதல்ல பெயர் சொல், அடுத்தது செய்யப்படு பொருள், அடுத்தது வினை சொல் என்கிற அமைப்பில் தான் இந்த திராவிட மொழிகளே இருக்கிறது என்பதை சொல்லி தேவநேய பாவாணர் நிறுவியிருக்கிறார். கன்னட மொழி எந்த அடிப்படையிலும் தாழ்ந்த மொழியோ உயர்ந்த மொழியோ இல்லை, எல்லோரும் சமமானவர்கள் தான். ஆனால் வரலாற்று நிலவியல் மொழியியல் அடிப்படையில் அது தமிழிலிருந்து கிளைத்த மொழி என்பதை மொழியியல் அறிஞர்கள் பலரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதுல ஒரு சுவையான செய்தி என்னன்னா, மலையாள இலக்கியவாதிகளும் இலக்கண ஆசிரியர்களும் கவிஞர்களும் மலையாளம் எங்களுக்கு தாய்மொழி, ஆனால் மலையாளத்தின் தாய்மொழி தமிழ் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று இன்றைக்கும் அறிவிக்கிறார்கள். முதல்வரே அறிவித்திருக்கிறார், கேரள மாநிலத்தினுடைய முதல்வரே. அப்படி இந்த மொழியியல் ஆய்வுகள் மிக நேர்மையாக செய்யப்பட்டு கன்னட இளைஞர்களுக்கும் இலக்கியவாதிகளுக்கும் கடத்தப்படுகிற போது, ஆம், தமிழிலிருந்து கிளைத்த மொழிதான் கன்னடம் என்பதை அவர்களும் ஏற்றுக்கொள்ளுகிற சூழ்நிலை வரும். அதற்கான ஒரு வினையூக்கியாக கமலஹாசனுடைய இந்த வினா, அவருடைய கருத்து பயன்பட்டிருக்கிறது.